Pranav தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய தினம் ஆலயம் என்றால் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, அதனுடைய உள் அர்த்தம் என்ன, அதனுடைய குறிக்கோள் என்ன, அதனுடைய லட்சியம் என்ன, அதனுடைய தோற்றம், வளர்ச்சி, முடிவு ஆகியவற்றை பற்றி ஒரு சிறிது சிந்திக்கலாம் என்று நாம் நினைக்கின்றேன். ஆலயம் என்பது மக்கள் இறைவனை தொழும் இடம் என்று சாதாரண மொழியில் சொன்னால் சொல்லலாம். சிலர் மன அமைதி, உள்ளம் அமைதி, ஒழுக்கம், சிறப்பு, நேர்மை, துணிவு போன்ற பற்பல நற்சிந்தனைகளுக்காக, நல் வினைகளுக்காக, நற்காரியங்களுக்காக, நல்ல தொடக்கத்திற்காக முதன் முதலில் இறைவனை சேவிக்க ஒரு இடத்திற்கு செல்கிறார்கள். அந்த இடமே ஆலயம் என்று பொதுவாக வழங்கப்படுகிறது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று ஔவை பிராட்டியார் தன்னுடைய உரை நூலிலே சிறப்பாக குறிப்பிட்டிருக்கிறார். எல்லா ஞானிகளும் ஆலயத்தை மிகவும் பெரிதாக மதித்து போற்றியிருக்கிறார்கள். அந்த ஆலயமானது ஒவ்வொருவனுடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு சிறு ஆலயம் உண்டு என்பதை ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறார்கள். தன் உள்ளத்தில் இருக்கின்ற ஆலயமும் வெளியில் இருக்கின்ற ஆலயமும் என்று ஒன்று சேருகிறதோ அப்பொழுது இறை தொடர்பு ஏற்படுகிறது. அந்த வெளி ஆலயத்தில் இருக்கும் இறைவன் உள்ளே இருக்கும் ஆலயத்திற்கும் இறைவனுடன் பேச ஆரம்பிக்கிறான். அப்பொழுதுதான் அங்கு ஞானம் என்ற ஒரு வகை நல் விருந்து பிறக்கிறது. இந்த ஆலயமானது எண்ஜான் உடம்புக்கு அந்த சிரசே பிரதானம் என்பது போல உடம்பு ஒரு ஆலயமாக திகழ்கிறது. அதேபோல் கருவறை, விமான மண்டபம், உள்ளறை, பூஜை அறை, விதர்ப்ப அறை, பள்ளியறை, பள்ளிவாசல், அப்புறம் வரவேற்பு அறை, இப்படி ஆலயமானதும் பல நிர்மாணங்களாக பல பிரிவுகளாக தொகுக்கப்பட்டு எல்லாவற்றும் சேர்த்துடுங்க. நமது உடலில் என்ன இருக்கிறதோ அதே போன்றுதான் ஆலய அமைப்பும் இருக்கிறது. அதை அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் பார்க்கலாம், பிண்டத்தில் உள்ளதை அண்டத்தில் பார்க்கலாம் என்றும் சொல்வார்கள். ஆலயம் என்பது வெளிப்புற ஆலயத்தை பற்றி பார்க்கும் பொழுது முதலில் கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். கோபுர தரிசனத்திற்கு ஒப்பாக எதையும் சொல்ல முடியாது. ஊர் கோடியில் இருந்து கொண்டே தலைக்கு மேல் கையை வைத்து கையார கும்பிட்டு கண்ணீர் பெருகி ஆறாக ஒழுக்கம் சிதறாமல் நடந்து கொண்டால் அவனே மாபெரும் ஞானியாகவும் மாற முடியும். அப்படிப்பட்ட ஞானிகள் ஆயிரக்கணக்கானோர் இந்த தமிழகத்தில் ஞானம் பெற்றிருக்கிறார்கள்.
அந்த கோயிலுக்கு சென்று இறைவனுடன் பூஜை செய்து அந்த பூஜையிலே தங்களுடைய மனம், மெய், மொழி மூன்றையும் கலந்து அதன் மூலம் இறைவனுடன் தொடர்பு கொண்டு சித்தியானவர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் வேதங்களையும் மந்திரங்களையும் மந்திர பீஜாட்சரங்களையும் ஓதி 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 முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன் என்று சொல்வது போல இறைவனுக்கு அடிமையாகி அவனிடம் பக்தி பூண்டு அவனை சார்ந்து அவனே ஐக்கியமாகின்ற தன்மை உள்ள ஞானிகளும் இருக்கிறார்கள். இவர்களும் ஆயிரக்கணக்கில் இந்த தமிழகத்தில் வாழ்ந்து மறைந்து இன்று நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஆலயம் என்பது நம்மை நாமே தூய்மைப்படுத்த ஏற்படுத்தப்பட்ட ஒரு இடம் என்பதை முதலில் மனதில் கொள்ள வேண்டும். நம்மை நாமே தூய்மைப்படுத்த நமக்குள் ஒரு ஆலயம் அமைத்து கொண்டு அந்த ஆலயத்தின் மூலம் வெளியில் இருக்கக்கூடிய அந்த பொது ஆலயத்தை சென்று வணங்கும் பொழுது அந்த ஆலயத்திற்கும் இந்த ஆலயத்திற்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டு அந்த தொடர்பு போக போக நாளுக்கு நாள் புனிதமாக ஆக நம்மிடம் ஒரு தெய்வீக நிலை, ஒரு தெய்வீக பண்பு, ஒரு தெய்வீக அம்சம், ஒரு தெய்வீக ஒளி பொருந்திய நிலை நமக்குள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த ஆலயத்தினால் இவனும் ஆலயமாகிறான். இவன் கும்பிடும் ஆண்டவனும் ஆலயத்தினுள்ளே கருவறையில் அமர்ந்து அவனுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். மிகப்பெரிய ஞானிகளும் மிகப்பெரிய பக்தர்களும் மிகப்பெரிய அடியார்களும் இந்த தொழுகையை இடைவிடாது செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பர் பெருமான் தன்னுடைய தேவாரத்தில் சொல்லுவார், பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் தூவி ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபமிட்டாருக்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே என்று சொல்கிறார். ஒரு மனிதன் காலையில் எழுந்தவுடன் செய்ய வேண்டிய வேலை விவரங்களை எல்லாம் அப்பர் பெருமான் அப்படியே பட்டியலிட்டு காட்டுகிறார். எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி எந்த முறையில் செய்ய வேண்டும், கடைசியில் மெய்ப்பாட்டியலாக கண்ணீர் ததும்ப துதிக்க வேண்டும் என்பதையும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பர் பெருமான் இவ்வாறாக ஒவ்வொரு தன்னுடைய பதிகத்திலும் ஒவ்வொருடைய பாட்டிலும் அந்த பக்தி என்பதனுடைய மேலிட தத்துவத்தை உள்ளூர விளக்கி அதனுடைய அமிர்தத்தை நமக்கு கொடுக்கிறார்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஒவ்வொரு நாளும் அப்பர் பெருமான் சென்று இறைவனை வழிபடும் தன்மையும் உருகுகின்ற தன்மையும் அவருடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் அவர் தினந்தோறும் கண்காணித்து கொண்டே வருகிறார். அப்படிப்பட்ட சமயக்குறவர்களில் ஒருவராகிய அப்பர் பெருமான் பக்திக்கும் பக்தி இலக்கணத்துக்கும் பக்தி தத்துவத்திற்கும் பக்தி உள்ளத்திற்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். இதற்கெல்லாம் காரணம் அந்த ஆலய வழிபாடு. அந்த ஆலய வழிபாடு ஒருவனுக்கு சால சிறந்து தினமும் அவன் அந்த ஆலய வழிபாட்டில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டால் தெய்வ நிலைக்கே ஆகிவிடுகிறான். இதைத்தான் அபிராமி பட்டர் கொஞ்சம் மாற்றி அழகாக ஒழுங்காக கிரமமாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. கடைக்கண்கள், அபிராமினுடைய கடைக்கண்கள் பட்டால் இதெல்லாம் கிடைக்கும் என்பது எங்கு கிடைக்கும்? ஆலயம் சென்று அவன் அபிராமியை தொழுது அவள் முன்னால் உருகி கண்ணீர் விட்டு நாம் சிந்தினால் இந்த விவகாரங்களெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை அந்த அப்பர் பெருமான் என்று சொல்லக்கூடிய அந்த அபிராமி பட்டர் நமக்கு சொல்கிறார். அந்த அபிராமி பட்டருடைய அந்த துதியானது அம்பாளை தன்னுடைய குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்து கொண்டு அதன் மூலம் ஒரு தாயிடமிருந்து ஒரு குழந்தை எப்படி பெறுகின்றாளோ அதேபோல் பூரண அன்பை பெற்றவர்களுள் அபிராமி பட்டரும் ஒருவர். ஆக ஆலய வழிபாடு சாலச் சிறந்தது. ஆலய வழிபாடு மனிதனை தூய்மையாக்குவது. ஆலய வழிபாடு ஒருவனிடத்திருக்கக்கூடிய முன் வினைகளையும் பின் வினைகளையும் கர்ம வினைகளையும் அவன் செய்துள்ள பிராரப்த கர்மத்தையும் ஐஸ்வர்ய கர்மத்தையும் எல்லாவற்றையும் அழிக்க வல்லது இந்த ஆலய வழிபாடு. இந்த ஆலய வழிபாட்டில் இருக்கக்கூடிய தத்துவங்களை ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தினமும் நாம் ஆலயம் செல்லும் பொழுது புது மனிதனாக மாறிக்கொண்டு வருவதை மனிதன் தன் உள்ளே உணர்ந்து கொண்டே இருக்கின்றான். அத்தகைய ஆலய வழிபாடு ஒரு மனிதனை தெய்வ நிலைக்கு கொண்டு செல்கிறது என்பதை நாம் முற்றிலும் மறக்க வேண்டாம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று அவ்வை பிராட்டியார் சொன்னது இந்த கருத்தை தான். ஆனால் siddhargal வழிபாட்டில் இந்த ஆலயத்தை என்ன செய்து விடுகிறார்கள்? வெளியில் இருக்கின்ற ஆலயத்தை எடுத்து விட்டார்கள். வெளியில் இருக்கின்ற ஆலயத்தை எடுத்துவிட்டு திருமூலர் போன்ற மகாபெரிய ஞானி தம்முடைய உடம்பையே ஆலயமாக்குகிறார். எப்படி? உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளா மணி விளக்கே என்று சொல்கிறார். உள்ளம் பெருங்கோயில் என்று சொல்கிறார். வெளியே செல்கின்ற கோயிலை பார்த்து அதன் வசப்பட்டு தொழுது ஆண்டாண்டு காலமாக அழுது அரற்றி உருகி ஞானிகள் பெற்ற வரலாற்றை ஒரே நொடியில் திருமூலர் ரசவாத வித்தை போல் மாற்றுகிறார். உள்ளம் பெருங்கோயில், உன்னுடைய உள்ளம் என்பது விசாலமானது, ஆழமானது, அண்டவெளியில் பாயக்கூடியது, அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கக்கூடியது, அந்த அண்டத்திற்கும் அப்பாலும் செல்லக்கூடியது, அதற்கு மேலும் சென்று தன்னுடைய நிலையை நிலைநிறுத்தக்கூடியது. அந்த இடம்தான் பெருங்கோயில், அதுதான் ஆண்டவன் வசிக்கும் இடம். ஆகவே உள்ளம் என்பது சாதாரணமல்ல. உள்ளம் என்பது உன்னுடைய இறைவன் வசிக்கும் இடமாகும். அதை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். இப்படி அவர்கள் சொல்கின்ற விதத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஆலயம் என்பது ஒரு புனிதமான வஸ்து என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம்.
பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றை தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.